என் அன்பு பிள்ளையே, Saiappa என்னை எல்லாவற்றிலிருந்தும் விடுவித்து விடுவார் என்ற நம்பிக்கையில் தைரியத்துடன் காத்திருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்து விட்டது. அந்த அளவுக்கு சோதனைகள் பல உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. எப்படி இதிலிருந்து தப்பிப்பது என்று உறக்கத்தை இழந்து விட்டாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் அனைவரும் இருந்தும் அனாதையைப் போலவும் இப்போது நீ உணர்கின்றாய். சங்கடங்களை நேருக்கு நேர் சந்திக்கும் தைரியம் இப்போது உன்னிடம் இல்லை. இன்னும் கூட உனது சோதனைகளை கவலைகளை என்னால் பட்டியல் போட முடியும். குழந்தையே, அனைத்தையும் உன் சாயி நான் அறிவேன். இன்னும் சற்று காலத்திற்கு இதை நீ சகித்துத்தான் ஆக வேண்டும். அதற்காக உனது ஒட்டுமொத்த சக்தியை ஒன்று திரட்டி தைரியமாக போராடு. உனது மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கின்ற காலகட்டத்தில் தான் நீ இப்போது இருக்கின்றாய். எந்த சூழ்நிலைதான் உனக்கு உண்மையான சோதனை காலம். எந்த காலகட்டத்தில் தான் நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இறை நாமத்தை நீ உச்சரிக்கும் போது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடி தளர்கின்றது. எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் என் பெயரை மனதில் இருத்தி எனது நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானால் உனது கர்ம வினைகள் பனி போல் உருகி கரைவதை நீ உணர்வா. இன்னும் உன்னிலை இறங்கினாலும் என் Saiappa இருக்கின்றார் என்று இருக்கின்றாயே, உன்னை எப்படி நான் கைவிடுவேன் தங்கமே? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைக்கின்றேன். கலங்காதே. நினைக்காத சம்பவம் நடந்த காரியமாகிவிடும். என் கிருபையும் பார்வையும் உனக்கு என்றும் உண்டு. நீ இழந்த அனைத்தையும் திரும்பப் பெறுவா. எவ்வளவு தான் மனதை பிடித்த விஷயங்களில் திணித்து உன்னை சுற்றி ஒரு வேலி போட்டாலும் நடந்த நிகழ்வுகளை மறக்க முடியாமல் தனிமையில் ஆறுதலுக்காக தோல் சாய ஏங்குகின்றாய் என எனக்கு தெரியும். உன் காயத்திற்கு காலம்தான் மருந்து குழந்தையே. கொஞ்ச காலம் வலிகளை தாங்கிக்கொள். அனைத்தும் மாறும். நீ இழந்த நிம்மதி சந்தோஷத்தை அளவில்லாமல் பெறப்போகின்றாய். நீ கேள்வி கேட்ட தினத்தின் மறுநாள் உனக்கு தீர்வு கிடைக்கும். பயத்திற்கு இங்கு இடமே இல்லை குழந்தையே. பாராட்டுக்கான கௌரவத்திற்கான நாள் அருகிலேயே உள்ளது. வெற்றி, புகழ், கௌரவம் கிட்டும். உன் வாழ்வின் அடுத்தடுத்த நிலைகளை உன் கனவின் மூலம் நான் காண்பிப்பேன். சக மனிதனின் மனதை காயப்படுத்திவிட்டு இறைவனிடம் வேண்டும் எந்த பிரார்த்தனையும் பலிக்காது குழந்தையே. வயதுக்கு மீறிய சோதனையை அனுபவிக்கின்றேன் என்று வருந்தாதே. நான் உன் கடவுள் Sai. உன்னை வாழ வைக்காமல் விடவே மாட்டேன். நீ கரம் குவித்தால் ஓடி வரும் நாராயணனும் நானே. உன் இன்னல்களை தீர்க்கும் ஈசனும் நானே.
நீ வாழ்வில் தோற்கவில்லை. இது உனக்கான பாடம் மட்டுமே. நீ இன்னும் நிறைய வெற்றிகளை அடையப் போகின்றாய். இதை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக உன் நிலைமை மாறும். நான் உன்னுடன் இருந்து நீ இழந்ததை திரும்பவும் பெற்றுத் தருவேன் என்று நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன். மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் சொல்லிவிட்டு உன் கடமைகளை செய். உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உன் வாழ்வில் உயர்ந்த நிலையை நீ அடைவாய். உன் வாழ்வில் இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் மலரட்டும். நீ ஏற்றும் ஒவ்வொரு விளக்கும் ஒளியை மட்டுமல்ல, என் அருளையும் தரும். இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறும் தங்கமே. நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறப்போகின்றது. உன் சாயி உன்னுள்ளே இருக்கின்றேன். இனி எல்லாம் ஜெயம்தான் உனக்கு. உன் மீது இருக்கும் அன்பு எல்லை இல்லாதது. நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் தங்கமே. நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். சாயியின் பிள்ளை என்பது சாதாரணமான காரியமல்ல. யாரிடமும் இல்லாத மனோதிடம் உடையவனாக இருப்பான். என்னை குருவாக அடைந்த எவனும் அவ்வளவு சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டான். தலை போகின்ற விஷயமானாலும் என் சாயி இருக்க எனக்கென்ன கவலை என்று எதிர்த்து நிற்பான். நீ என்னுடைய குழந்தை, நான் உன்னுடைய தந்தை. நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும் தங்கமே. உன் தலைவிதியை நான் மாற்றப் போகின்றேன். நான் உனக்கு கொடுக்க இருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாகவே இருக்கும். நான் உன்னுடன் இருக்கையில் வீணாக அழாதே. அழுதது போதும் தங்கமே. எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகின்றது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை பிறருக்கு உதவி செய். வசவு பாடுவோரையும் தூற்றுவோரையும் ஏசுவோரையும் கண்டு கவலை கொள்ளாதே. நல்ல பாதையை நீ தேர்ந்தெடுத்து செல். நானும் என் சொற்களும் என்றும் உனக்கு துணையிருப்போம். நம்பிக்கை மற்றும் பொறுமை போன்ற பொற்காசுகளை தட்சணையாக எனக்கு அளித்துவிடு. செல்வங்கள் 16ஐயும் அள்ளிச் செல். மற்றவர்கள் தேவைப்பட்டால் நம்மை ஏணியாகவும் இல்லையென்றால் காலில் குத்திய ஆணியாகவும் பிடுங்கி எறிய காத்து கொண்டு இருக்கின்றார்கள். வளராத வாழ்க்கையைக் கண்டு வாடுகின்றது உன்முகம். வாடுகின்ற உன் முகம் கண்டு வாடுதே என் மனம். குறையேதும் செய்யவில்லை நீ. வழித்துணையாக நான் வருகின்றேன். வசந்தம் வீசும், மலர்ந்து நிற்பாய் நீ. நீ நினைத்தது நடக்கும், நீ கேட்டது கிடைக்கும். வறுமையும் மாறும். இழந்ததை மீண்டும் பெறப்போகின்றாய். உன் விதியின் மாற்றத்தை மாற்றி அமைப்பதை நான் என் கடமையாக கருதுகின்றேன். யாரை நம்பியும் நீ இந்த உலகிற்கு வரவில்லை குழந்தையே. உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தையும் நானே தருகின்றேன். அடுத்தவரின் வார்த்தைகளுக்கு நொந்து போகாதே. நீ என்னை அழைத்தாய்தானே? இதோ உன் குரலை கேட்டு நானே ஓடோடி வந்துவிட்டேன். இனி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உன் சுமைகளை என்னிடம் இறக்கிவை. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கவலையை விட்டுவிடு. நீ மனமுடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. உன் சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? உனக்கான நல்வழியை கூடிய விரைவில் உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உனக்கு காட்டுவேன். அன்பு குழந்தையே, உன்னுடைய தகப்பனாக நான் இருக்கின்றேன். எதற்கும் துக்கப்படாதே. எதை கண்டும் பயப்படாதே. என் திருநாமத்தை யாரெல்லாம் சொல்கின்றார்களோ அங்கே அவர்களுக்கு அருகில் நான் வந்து விடுவேன் என்பது என் சத்திய வாக்கு. உன் மன நிம்மதியே எனக்கு முக்கியம். உன்னை என் கண் இமை போல் காப்பேன். கலங்காதே, தைரியமாக இரு. உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயம் நான் நிறைவேற்றித் தருவேன். வாழ்க்கையில் வரும் அனைத்தும் நிரந்தரமில்லை. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். என் மீது முழு நம்பிக்கையும் பொறுமையும் கொள் தங்கமே. நீ கனவிலும் நினையாத வாழ்வை நான் உருவாக்கித் தருவேன். பொறுமையாக செயல்படு. அவசரப்பட்டு எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவும் சரியாகாது. கோபம் வரும்போது என்னை நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம் அல்லது சாயி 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 என்று கூற பழகு. அனைத்தும் சரியாகும். என் உதி உன் விதியை மாற்றும். அனுதினமும் என் உதியை உன் நெற்றியில் இட மறவாதே. நிதானமாக இரு. இப்பொழுது உனக்கு சோதனை காலம் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் உன் உயர்வுக்காக. உன்னை செதுக்கும் காலம் இது என்பதை உணர்ந்து அமைதிக்குள். நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள். நீ அனுபவிப்பது உன்னிடம் இருப்பது நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்ததாகும் என்பதை நீ அறிந்தால் உனக்கு எப்போதும் சுபமே ஏற்படும். சொர்க்கத்தை தேடி நீ செல்ல வேண்டாம். உன்னை தேடி சொர்க்கம் வரும். நீ சாயியை நாடி சென்றாய். உன் மடி தவழும் குழந்தையாக உனக்கு நான் வரப்போகின்றேன். இனி உன் கவலைகள் அனைத்தும் காணாமல் போகும். நீ எந்த திசையில் செல்கின்றாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாகவே சென்று உனக்கு காட்சி தருவேன். என்னுடைய குழந்தையை காப்பதைத் தவிர வேறு என்ன வேலை எனக்கு? அன்பு குழந்தையே, உனக்காக யாரும் இல்லை என நீ கலங்கும் ஒரு நாளில் திரும்பிப்பார். அப்போது நான் இருப்பேன். உன் நிழலாக என்று உனக்கு துணையிருப்பேன். உனக்கு மனதுக்கு சரி என்று தோன்றும் அனைத்து விஷயத்திலும் இறங்கி செய். அப்பா உன்னுடன் இருப்பேன். ஆனால் ஒரு சிறு வேண்டுகோள், நீ செய்யும் எந்த செயலாலும் சிறு உயிர் கூட துன்புறாமல் பார்த்துக்கொள். எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ அது வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் முதலில் அந்த கஷ்டத்தை நினைத்து அழாதே. அந்த கஷ்டமான நேரத்தில் என் நாமத்தை சொல். அனைத்து கஷ்டத்திலிருந்தும் உன்னை நான் பாதுகாப்பேன். பாவத்தாலும் துரோகத்தாலும் பலர் இன்று கட்டும் மாட மாளிகைகள் நாளை அவர்கள் பிள்ளைகளின் தலையில் இடிந்து விழும் என்பதை எவரும் மறக்கக்கூடாது.
எவன் ஒருவன் பெண்ணை அவமதிக்கின்றானோ காயப்படுத்துகின்றானோ அது மிகப்பெரிய பாவ செயலாகும். மனதில் வைத்துக்கொள். அந்த பாவத்தில் இருந்து என்றும் வெளிவரவே முடியாது. உன் தந்தை நான் இருக்க கலக்கம் ஏன்? நல்லதோ கெட்டதோ எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை தீர்க்கமாக உணர்ந்து கொள். முடிந்தால் தாங்கிக் கொள், இல்லையேல் என் பாதங்களில் சுமத்திவிடு. எதுவும் நிரந்தரமில்லை குழந்தையே. எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மாற்றுவேன். அதுவரை பொறுமைக்குள். நான் இருக்கின்றேன். உண்மையான இதயத்தை காயப்படுத்தியவர் எவராயினும் பொய்யான இதயத்திடம் தன் அழிவை நிச்சயம் சந்திப்பர். வாழ்க்கை மிகவும் குறுகியது தங்கமே. ஒன்றுக்கும் உதவாத உங்கள் அகங்காரத்தை உடைத்து போடுங்கள். எதையும் விரைவாக மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எதையும் மெதுவாக நம்புங்கள். உண்மையாக அன்பு செலுத்துங்கள். மனம் விட்டு வாய் விட்டு சிரிக்க பழகுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எதையும் தவிர்க்காமல் வாழுங்கள். ஒதுக்கப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடன் ஒதுங்கிவிடு. காரணம் கேட்காதே. காயப்படுத்துவதற்காகவே உருவாக்கி வைத்திருப்பார்கள் பல காரணங்களை. இத்தனை துன்பம் கொடுத்த போதும் நான் மௌனமாக இருந்துவிட்டேனே என இப்போது ஏன் நினைத்து வருந்துகின்றாய்? சஞ்சலத்தை விடு. உன்னை புண்படுத்திய வார்த்தைக்கு அவன் பொறுப்பு என்றால் ஒரு தவறும் செய்யாமல் நீ பட்ட துன்பத்திற்கு நான் பொறுப்பு. பொறுத்திரு. உன் கண் எதிரே அதற்கான எதிர்வினையை காட்டுவேன். என் குழந்தைக்கு எது தேவை என்பதை நான் அறிவேன். உனக்கான நேரம் வரும்போது உன் கையில் உனக்கானது கிடைக்கும். எதற்கும் கலங்காதே செல்லமே. மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும். உன்னை நான் சரியாக வழிபடவில்லை, அதனால்தான் நீ என்னை துன்பத்தில் ஆழ்த்திக் கொண்டே இருக்கின்றாய் என விழிநீர் சிந்தாதே. எத்தனையோ பேர் போற்றுதலுக்கு இருந்தாலும் அன்பாக திட்டும் உன் போன்ற பிள்ளைகளின் புலம்பல்களை நான் ஒரு நாளும் கேட்காமல் இருந்ததில்லை. வளர்ந்த பிள்ளை மார்பில் உதைக்கின்றது என்று நானும் விட்டு விடுகின்றேன். உன் வசைகளையும் தாயன்புடன் ஏற்கின்றேன். ஆறத் தழுவ உன்னை நெருங்கி வரும் நாள் வெகு தூரம் இல்லை குழந்தையே. மகிழ்வோடு என் வரவை எதிர்நோக்கி இரு. உன் பொறுமையை சோதிக்கும் அளவிற்கு உறவோ நட்போ உடன் இருக்கும் நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத நேரத்தில் சோதனைகள் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த கடினமான நேரங்களை நீ அமைதியுடன் கடந்துதான் ஆக வேண்டும். உனக்கு பக்கபலமாக நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறவாதே. உன் உழைப்பு எல்லாம் வீணாகிவிட்டதே என கவலைப்படுகின்றார். உன்னையே நீ நொந்து கொள்கின்றாய். அவசரப்படாதே தங்கமே, கலவரப்படாதே. நீ பெற்ற அனுபவம் மூலமாகவே உனக்கு புதிய மார்க்கத்தையும் வாய்ப்புகளையும் நான் உருவாக்கி தருவேன் பார். கலங்காதே. உன் சாகி உன்னுடன் தான் இருக்கின்றேன். எத்தகைய துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளக்கூடாது. எந்த வகையிலாவது என்னுடைய உதவி உனக்கு கிடைக்கும். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. உனக்கு என்றென்றும் நன்மை கிடைக்கும்.
எல்லாம் மாறிவிட்டது தங்கமே. உன் தலையெழுத்தையே மாற்றி எழுதிவிட்டேன். புதிதாக எழுதியிருக்கின்றேன். என் யோக எழுத்து உன் வாழ்க்கையையே புரட்டி போடும். உன் கண்ணீர், துக்கம் எல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க ஆரம்பித்திருக்கின்றாய். நான் உனது கரங்களை கெட்டியாக பிடித்துள்ளேன். தைரியமாக நட, நம்பிக்கையோடு இரு. வெற்றி உனதே. குழம்பாதே. உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகின்றது. அப்போது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றுமே வீணாகாது தங்கமே. வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். நலமுடன் நீ வாழத்தான் போராடிக் கொண்டிருக்கின்றேன். சிறிது காலம் அமைதி கொள். தற்போது உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை நினைத்து கலங்காதே. அனைத்தும் நன்மைக்கு. நானே அனைத்தையும் நடத்துபவன். தந்தையாக உன்னை தாங்கிக் கொள்ள நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் தன்னம்பிக்கையோடு முன்னேறு குழந்தையே. உன் எதிர்காலம் இனி ஒளிமயமாக இருக்கும். நீ முயற்சி செய்வது வெற்றியை தரும். மகிழ்ச்சியாக இருப்பாய். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். என் வைரமே, சோதனையை தருகின்ற நானே அதற்குரிய பரிகாரத்தையும் உன்னிடம் தந்துள்ளேன். அநீதி எங்கெல்லாம் வியாபிக்கின்றதோ அங்கே எனது பிரசன்னம் இருக்கும். வாழ்க்கை மாறப்போகின்றது என உனக்குள் தோன்றிய இடத்திலேயே நீ நுழைந்து விட்டாய் வசந்தத்தின் பூந்தோட்டத்தில். இனி நடப்பவை, நடக்கப் போகின்றவை எல்லாம் நன்மைக்கே குழந்தையே. ஏற்றம் வரும்போது பணிவு வேண்டும், ஏமாற்றம் வரும்போது துணிவு வேண்டும். நீ என்னை நோக்கி அடியெடுத்து வைக்க முடியாவிட்டால் கவலைப்பட வேண்டாம் தங்கமே. நான் உன்னை நோக்கி அடியெடுத்து வைப்பேன். ஏனென்றால் நான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ என் செல்ல பிள்ளை அல்லவா? உன் காப்பரனாக உனக்குள்ளே நான் வாழ்கின்றேன். மடத்தார் பதியானே என்று என் மனம் நிறைய அழைக்கின்ற போது ஓடோடி வருவேன். ஆக்குவதும் அரவணைப்பதும் அழிப்பதும் நானே. இந்த பிரபஞ்சத்தின் சிருஷ்டியும் நானே. கண் இமை காப்பது போல உன்னை இந்த பக்கிரி காப்பான். கலங்காதே குழந்தையே, சீக்கிரமே நல்ல வழி பிறக்கும். என்னிடம் முழு மனதோடு உனக்கு தேவையானதை கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்காக தருவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.